உன்னை கொன்றால் உன் ஹரி வந்து காப்பாற்றுவானா?
பிறகு இதுவரையில் என்னை காத்தது யார் என்று நினைக்கிறீர்கள்? தூணிலும் துரும்பிலும் இருக்கிறார்.
அப்படியா சொல்கிறாய்?
ம்.
நான் கேட்கிறேன், இந்த தூணில் ஹரி இருக்கிறார். அப்படியானால் இந்த தூணில் இருந்து உன் ஹரி வெளியே வரட்டும். இதென்ன விகார உருவம்? நீயா ஹரி?
நாராயணா நாராயணா. ஜெகன்மோகனாகாரா, உன் திவ்யரூப தரிசனத்தை பார்த்து தன்யனானேன். ஸ்ரீமன் நாராயணா, எனக்கு அருள் செய்து முக்தி வரமளிக்க வேண்டும் சுவாமி.
பிரகலாதா, நீ பக்தி நிறைந்த உத்தமன். உனக்கு முக்தி அவசியம் கிடைக்கும். ஆனால் மூவுலகத்தையும் ஆண்டு மீண்டும் தர்மத்தை ஸ்தாபிக்க வேண்டிய பொறுப்பு.